Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்துவாக்கில். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் கேஷ்யூ நட் வந்துட்டு, அதாவது முந்திரியை வந்துட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா வெரைட்டி ரைஸில் நம்ம எதுக்கு என்ன வெரைட்டி ரைஸ்க்கு முந்திரி ஆட் பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து ஸ்டார்டிங்லேயே லைட்டாக நான் வந்துட்டு அதை வந்துட்டு கலந்து எடுத்துக்கிறேங்க. இதை வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்த பின்னாடி எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கடுகு, கடலப்பருப்பு இந்த ரெண்டுமே ஆட் பண்ணிட்டு அடுத்ததாக வெங்காயம் வந்து நீள் நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு துருவி வச்சிருக்கிற மாங்காயை வந்துட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க. அது வந்துட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து வரட்டுங்க. கலந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சாப்பாடு வந்து ஃபர்ஸ்டே நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கணுங்க. அதை தனியாக இருக்கட்டும். இது வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ண ரோஸ்ட் ஆன அப்புறமா தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க. தூள் உப்பு வந்துட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம சாப்பாடு வந்து எடுத்துரு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டையும் வந்துட்டு இதோட நம்ம வந்து கலந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வெரைட்டி ரைஸான மாங்காய் சாதம் ரெடி. டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னுட்டு. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஃபர்ஸ்ட் மாங்காய் சாதம் வந்து இவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்ததாக வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் சாதம். பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வந்து நீள் நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விடுங்க. அடுத்ததாக வந்து துருவி வச்சிருக்கிற பெரிய நெல்லிக்காயும் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. உப்பு வந்துட்டு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண பின்னாடி நம்ம சாதம் வந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதைய வந்துட்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா ரெண்டாவது சாதமான பெரிய நெல்லிக்காய் சாதமுமே ரெடி ஆயிடும். இது வந்துட்டு உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஆஹ் கலந்து கலவையா சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அதோட எனர்ஜி அப்படியேவும் கிடைக்கும். ஸோ இதையும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவதா வந்துட்டு நம்ம வந்து எலுமிச்சை சாதம் தான் செய்ய போறோம். அதுக்காக நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து நல்லா இருக்கும். அதனால அடுத்ததா கடுகு, கடலப்பருப்பு, லைட்டா வந்துட்டு உளுந்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு அடுத்ததா வந்துட்டு வெங்காயம் வந்து நீள் நீள் வாக்கில் கட் பண்ணுதுங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு மிளகாய் வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அடுத்ததாக வந்துட்டு சீரகம் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. இதில் வந்து கேரட்டும் ஆட் பண்ணலாம், அதுவும் ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். அதையுமே கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கேரட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
லெமன் வந்து புழிஞ்சு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த லெமனை வந்துட்டு கொட்டையை வந்து தனியாக வடிகட்டிட்டு இந்த மாதிரி அந்த சாறை மட்டும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையுமே ஆட் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு நம்ம கலந்து விடணுங்க. ஏன்னா வந்து அந்த நல்லா கரையணும், உப்புமே மஞ்சத்தூளும் நல்லா கலந்துதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து சாப்பாட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான லெமன் சாதம் வந்து ரெடி ஆகிடும். நல்லெண்ணெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க, லெமன் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட நம்ம வந்துட்டு கடல கூட ஆட் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். கிரவுண்ட் நட் இருக்குது இல்லைங்களா, நிலக்கடலை, அதை ஆட் பண்ணாலுமே கூட சூப்பராக இருக்கும். வீட்டில் அது இருந்ததுன்னா அது கூட ஆட் பண்ணிக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். தேங்காய் சாதத்துக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பயுமே செய்கிறது தான், கடுகு கடலப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நீள் நீள் வாக்கில் கட் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்ட பின்னாடி தேங்காய் வந்து ஆல்ரெடி துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்ச தேங்காயை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கலந்து வரணுங்க. தேங்காய் வந்துட்டு ரொம்ப ரோஸ்ட் ஆகணுன்றது கிடையாது, அந்த வாசம் வந்து சூப்பராக வரும். தேங்காய் வந்து நீங்கள் கலந்து விட கலந்து விட ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு கல கலந்துருச்சு அப்படின்னா அடுத்ததாக வந்துட்டு நம்ம வந்து சாப்பாடை வந்து கலந்துடலாம். உப்பும் ஆட் பண்ணிட்டு உப்போட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸை பொறுத்த வரைக்கும் உப்பு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, நல்லா இருக்காது. சாப்பாடை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டால் நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் சாதமும் ரெடி ஆகிடும். தேங்காய் சாதம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு பர்டிகுலராக தேங்காய் சாதம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நெக்ஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிச்ச தயிர் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இதுக்குமே எண்ணெய், இதுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தப்பருப்பு, நீளமாக கட் பண்ண வெங்காயம், மிளகாய் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன ஆட் பண்ணியிருப்போம் அப்படின்னா பச்சை வரமிளகாய் ஆட் பண்ணியிருப்போம். பட் இதுக்கு வந்துட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணும், கருவேப்பிலையும் ஆட் பண்ணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தயிர் வந்துட்டு வீட்டிலேயே போட்டு வச்ச தயிராக இருந்தால் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால வீட்டில் போட்டு வச்ச தயிர் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தான் நான் முந்திரி சொன்னேன். முந்திரி ஃபஸ்ட்டே நம்ம வணக்கி வச்சிட்டோம் அப்படின்னா தயிர் சாப்பாட்டுக்கு கலந்தோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தயிர் வந்து வீட்டிலேயே செஞ்சது அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து இது தயிர் வந்துட்டு எப்பயுமே என்ன பண்ணோம் அப்படின்னாங்க, அப்படியே வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா புளிச்சு போயிடும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா பால் வந்து லைட்டாக ஆட் பண்ணோம்னா சீக்கிரமாக புளிக்காது. நான் ஃபர்ஸ்ட் வந்து தயிர் ஆட் பண்ண பார்த்தீங்களா, அது நான் சாப்பாடோட ஆல்ரெடி கலந்து லைட்டாக மிக்சியில் அடித்து வச்சிட்டேன். ஓகேங்களா? அப்படி அடித்து வச்சோன்னா கோயிலெல்லாம் கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரியே இருக்கும்.
நீங்கள் அடித்தது மட்டுமே இல்லாமல் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்ச சாப்பாட்டையுமே வந்து இதோட ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி பருக்கையாகவும் இருக்கும், ஒரு மாதிரி வாயில் கரையிற மாதிரியும் இருக்கும். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு வெரைட்டி ரைஸ் வந்துட்டு சூப்பராக எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்றது தான் வந்து ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. டாட்டா பை.